சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம். நம்ம சத்யராஜ் சாரு. ஆமாம், அசத்து போதில் யாருன்னு இவங்களெல்லாம் மறக்க முடியாது. இந்த அளவுக்கு திருவண்ணாமலை அண்ணாச்சலம் அருளால் தம்பியர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நன்றி நன்றி சார்.
இவங்களெல்லாம் நம்ம கவலையை மறந்து சிரிக்க வச்ச அன்பு உள்ளங்கள் இவங்கெல்லாம்.
கண்டிப்பாக.
அவங்களுக்கு இந்த தீபாவளி திருநாளில் Tiruvannamalai Times அந்த யூடியூப்புக்கு வாழ்த்துக்களையும் நான் அவருடைய உழைப்புக்கு நமது வணக்கத்தையும் தெரிவித்து இந்த தீபாவளி வாழ்த்துக்களை கடும் உழைப்பில் இருக்கிறாரு. இந்த பிஸியில் கூட என்னையும் மிஸ் பண்ணாமல் சேனலுக்காக ஒரு அறுவடை பண்ணிக்கிட்டார். இதுதான் அவருடைய உழைப்பின் தந்திரம். வாழ்த்துக்கள் அவருடைய குடும்பத்தினருக்கும்.
நன்றி நன்றி சார்.
அண்ணாமலை அருளால் நல்லா இருக்கணும், இறைவன் அருளால் வாழ்த்துக்கள் தங்க.
நன்றி சார்.
இன்னொரு தடவை சுகமான நல்ல பெரிய பேட்டி நான் உங்களுக்கு தரேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார்.
நன்றி நன்றி நன்றி
இப்போ எப்படி நீங்கள் எங்களை பிடிக்குன்னு சொன்னீங்களோ அந்த மாதிரி உழைப்பால் உயர்ந்த உங்களையும் நம்ம மக்கள் எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா எல்லாரும் சினிமாவில் போய் ஃபேமஸ் ஆவாங்க, அரசியலில் போய் ஃபேமஸ் ஆவாங்க, உழைப்பால் ஃபேமஸ் ஆனது நீங்கள் தான்.
கண்டிப்பாக நன்றி நன்றிகள்.
அந்த இது இப்போ நம்ம திருவண்ணாமலைக்கு எத்தனை முறை வந்திருக்கீங்க?
போயிட்டு வரோம். நாமும் நூற்றுக்கணக்கான முறை வந்திருக்கேன்.
ஓகே ஓகே. ஏதாவது ஆ
நூற்றுக்கணக்கான முறை. என்னுடைய அன்பு தங்கை மகனுடைய பொண்ணு எடுத்தது இந்த ஊர் தான்.
ஆ ஓ சூப்பர் சூப்பர்.
என் சொந்த தங்கச்சி பையனுக்கு அவருடைய வாங்க.
ஆ ஆ
இவர் வந்து என் தங்கை மகன் ஒய்ஃபுடைய அக்காவை கட்டியிருக்காரு.
ஓ ஓ சூப்பர் சூப்பர்.
இவருக்கு இதே ஊர் தான்.
என்ன ஊருங்க சார்?
சார் இங்கே மல்லவாடி.
மல்லவாடியா?
மலவாடியில் தான் நம்ம தங்கை மகனுக்கு பொண்ணு எடுத்தது.
Okay okay. Super super sir.
நம்ம உறவுகள் இவங்கெல்லாம்.
Okay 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 sir.
தம்பி
எல்லா ஊர்லேயும் பிரான்ச் ஆரம்பிச்சிருங்க. திருவண்ணாமலையில் எப்போ பிரான்ச் ஆரம்பிங்க?
நல்லா ஆள் பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
சரி.
இங்கே சைவம் பண்ணிடலாமான்னு பார்க்குறேன்.
ஓ அப்படி ஆன்மீக ஊர் அப்படிங்கிறதால.
காளான் பிரியாணி.
ஓகே ஓகே ஓகே. நன்றி நன்றி சார். நன்றி.
நன்றி, போயிட்டோம்.
Thank you thank you thank you.
வாழ்த்துக்கள்.